தமிழ் மக்களே வணக்கம். குரல் என்ற யூடியூப் சேனலை நடத்தி வரும் இவர் தமிழக வெற்றிக் கழக தலைவர், நிர்வாகிகள், தொண்டர்கள் அனைவரையும் ஒருமையிலே பேசி வன்மத்தை கக்கி வருகிறார். இவருடைய செயல் எல்லாம் எப்படி இருக்கின்றது என்றால், மிகவும் தரந்தாழ்ந்த பேச்சுக்களை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கும் விதமாக உள்ளது. இவர் ஒருமையில் மட்டுமே பேசுகிறார். தமிழக வெற்றிக் கழக தொண்டர்களை லூசுகள் என்று சொல்கிறார். அது தவிர நிர்வாகிகளையும் அதேபோல் முட்டாள்கள் என்கிறார். கட்சி தலைவரையும் ஒருமையில் பேசுகிறார். இது தவிர தவெக கட்சிக்கு வாக்களிக்கும் அனைவரும் லூசுகளாகத்தானே இருக்க முடியும் என்று இப்படியும் தொடர்ந்து ஒருமையில் தனிப்பட்ட முறையில் தாக்கி பேசி தொடர்ந்து வந்து கொண்டே இந்த செயலை செய்து கொண்டே இருக்கின்றார். ஆபாச வார்த்தைகளை பேசும் அணில்கள், ஆபாசமாக நடந்து கொள்ளும் அணில்கள், இந்த முட்டாள்கள் அரசியலை பற்றி என்ன தெரியும்? அரசியலை களம் கண்டவர்களா? அரசியலை வழிநடத்துபவர்கள் எப்படி இருக்க வேண்டும்? கண்ணியக்குறைவாக நடக்கிறார்கள், ஆபாசமாக பேசுகிறார்கள், சித்தரிக்கிறார்கள், இப்படின்னு பல பல விதமான ஒரு தனிப்பட்ட முறையில் பேசுவதை வாடிக்கையாக கொண்டுள்ளார். இது தவிர கேலி, நக்கல், நையாண்டி, உருவக்கேலி செய்வது, இப்படியே தொடர்ந்து இதே வேலை. தமிழக வெற்றிக் கழகத்தை பற்றி பேசுவது, அந்த அவர்களில் பத்து வார்த்தை வெற்றி கழக தோழர்கள் பேசினால் அதில் நான்கு வார்த்தைகளை எடுத்து வைத்துக்கொண்டு அதை திரித்து, அட லூசு பயல்களே, அட பைத்தியக்கார பயல்களே, உங்களுக்கெல்லாம் மண்டையில் அறிவு கிடையாதா, நீங்களாம் என்ன மனிதர்கள்டா அப்படின்னு சொல்லி அவமரியாதையாக பேசுவது, இதையே வழக்கமாக கொண்டுள்ளார். இவர் வந்து எதற்கும் கூச்சப்படாமல் பேசுகிறார். இவரை யாரும் தனிப்பட்ட முறையிலோ எந்த வகையிலுமோ பேசுவது இல்லை. இப்போ என்னை எடுத்துக்கொண்டால் நான் இந்த நபரை மரியாதையோடு நான் பேசுகிறேன். நான் வந்து தரைக்குறைவாக ஒருமையிலோ இவருடைய செயலை சித்தரித்து பேசவோ இல்லை. ஏன்னா வந்து அப்படி பேசினால் இவருக்கும் நமக்கும் வித்தியாசம் இல்லாமல் போய்விடும். ஏன்னா இந்த நபர் பேசுவது அப்படி. இப்போ நான் அதை திரும்ப நான் அந்த மாதிரி வார்த்தைகளை பேசினால் அடுத்து ஒரு காணொலி போட்டு நம்மையும் அணில்கள் என்று பேசுவார், குரங்குகள், இப்படி எவ்வளவு தரந்தாழ்ந்த வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டுமோ அத்தனையும் பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார். ஒரு கருத்தும் இல்லை. இப்பொழுது தமிழகத்தை பொறுத்தளவில் கருத்துக்கள் நசுக்கப்படுகின்றது. அனைத்துமே ஒருமை கருத்தாக இருக்கின்றது. ஒருவரை புண்படுத்தும் வகையில் இருக்கின்றது, ஒருவரை கேலி செய்யும் விதமாக இருக்கின்றது.
ஒரு மனிதர் ஒரு கட்சி தொடங்கி, தம் ஒரு தமிழன் வந்து கட்சி தொடங்கி இந்த தொண்டர்களை வைத்து மாநாடு நடத்தி ஒவ்வொரு காரியங்களாக செய்து கொண்டு வருகிறார். இவரிடம் போய் கல்விக்கு விருது வாங்குகிறார்களே அப்படி என்று கூட இப்பொழுது ஒரு காணொலியில் பேசுகிறார். இவரிடம் போய் கல்விக்கு விருது, கல்விக்குத்தானே விருது கொடுத்தார். இந்த கெட்ட சமுதாயத்தை உருவாக்குறதுக்கோ எதுக்கோ ஊக்கப்படுத்தியோ நீங்கள் வந்து திமுகவையோ எதிர்கட்சிகளையோ அனைத்து கட்சியிலுமே பேசுங்கள் என்று ஊக்கப்படுத்தவில்லையே, கல்விக்குத்தானே ஊக்கப்படுத்தும் விதமாக வருட வருடம் இதை செய்து கொண்டு இருக்கின்றார். அதில் இவருக்கு என்ன வந்துவிட்டது? நல்ல விஷயங்களை நாடறிய சொல்ல வேண்டும். அதுதானே பத்திரிகை தர்மம், ஊடக தர்மம். எந்த ஒரு ஒரு அம்சங்களும் இல்லாமல் ஒரே அவமரியாதையாக இப்பொழுது வந்து தவெகவுக்கு ஓட்டு போட்ட ஓட்டு போடுபவர்களும் மெண்டல்கள் என்கிறார்கள். தவெகவுக்கு ஓட்டு போடும் நபர்கள் பூரா மெண்டல் என்றால் அப்போ வந்து தமிழக மக்களை எவ்வளவு இழிவாக பேசக்கூடிய வார்த்தை அது. இந்த நபர் வந்து இப்போ வந்து தன்னை அறிவாளியாக அவர் நினைத்து கொண்டிருக்கின்றார். இப்போ நான் வந்து என்னை வந்து நான் ஒரு அறிவாளி என்று நான் நினைத்து கொண்டு பேசினால் என்னை போன்ற முட்டாள் யாருமே கிடையாது. ஏன்னா அறிவாளி வந்து தான் தான் என்று அகந்தை ஆகாது. ஆனால் வந்து இந்த தம்பி வந்து தான் அறிவாளியாக தன்னை சித்தரித்து கொண்டு அனைத்தையும் தெரிந்து கொண்டவராக, கழகத்தில் பல பொறுப்புகளில் அங்கம் வகித்தவராக, களம் கண்டவராக, அரசியல் நுணுக்கங்களை அனைத்தையும் கற்றவராக தொடர்ந்து பேசுகிறார். இது எந்த வகையில் ஒரு பொருத்தமான செயலாக இருக்கும்? அணில்கள் எல்லாம் ஆபாசமாக பேசுகிறது. அவர்கள் சில்லறை சில்லறை தன்மையான ஒரு குரூப்புகள், ஒரு ரசிக மனப்பான்மை உள்ள குரூப்புகள். இவர்கள் எல்லாம் அரசியலுக்கு வந்து இவர்கள் வந்து அந்த க மக்களிடம் ஓட்டு வாங்கி ஜெயிச்சு இவருடைய தற்குறி கழக தலைவர் சிஎம் ஆகி இந்த நாட்டுக்கு நல்லதை செய்து இந்த நாட்டு மக்கள் உருப்பிடுவார்களா? இப்படியெல்லாம் பேசி தொடர்ந்து வன்மத்தை கக்கி வருகிறார். இது எந்த வகையில் இது ஒரு பொருத்தமானதாக இருக்கும்? இந்த யூடியூப் தளத்தில் ஒரு சில யூடியூபர்கள் மிகவும் கேவலமான ஒரு கருத்துக்களை பதிவிட்டு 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 ஒரு நல்ல கருத்துக்களை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கும் தளமாக இந்த யூடியூப் தளம் இருக்கிறது. அதில் வந்து இப்படி ஒரு தனக்கு என்ன வாயில் வருகிறதோ அதையெல்லாம் கொட்டி தீர்த்து உளறி மக்களையும் ஒருமையில் பேசுவது, எதிர்கட்சியும் ஒருமையில் பேசுவது, கேலி கிண்டல் செய்வது, நையாண்டி செய்வது, உருவக்கேலி செய்வது, அனைவரையும் முட்டாள்கள் என்று சொல்வது, லூசு பயல்கள் என்று சொல்வது, மடப்பயலே என்று சொல்வது, இப்படி பலவிதமான பேச்சுகளை இப்போ வந்து யூடியூப் தளத்தில் உருவாக்கி வருகிறார்கள்.
இந்த நபர், இந்த தம்பி வந்து தன் நிலையறிந்து தான் பேசுகிறாரா? இவர் வந்து தன்னை அறிவாளி என்று அவர் நினைத்து கொண்டு பேசினால் அவர் வந்து உலகத்தில் யாரும் அறிவாளி என்று தன்னை மட்டும் நினைக்கக்கூடாது. நமக்கு மீறிய எத்தனையோ அறிவாளர் இருக்கிறார்கள். எத்தனை தலைவர்கள் இன்று திராவிட கழகத்தில் இருந்து திமுகவில் இருந்து எத்தனை தலைவர்கள் இருக்கிறார்கள். இப்படி அப்பட்டமான அருவருப்பான கருத்துக்களை எல்லாம், இது கருத்துன்னு சொல்ல முடியாது, இது வந்து ஒரு நையாண்டித்தனமான கருத்துக்களை தொடர்ந்து இந்த நபர் வந்து பேசி கொண்டு திரிகிறார். இது வந்து மிகவும் கண்டிக்கத்தக்கது. இப்போ அவரை வந்து ஒருமையில் நான் பேசவில்லை, மரியாதை குறைவாக பேசவில்லை. இவரெல்லாம் திருந்த வேண்டும் என்பதற்காக இந்த காணொலியை நான் பதிவிட்டுள்ளேன். நன்றி, வணக்கம்.